Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ். மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினமா செலிப்ரேட் பண்ணப்படுது. இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய புரட்சி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். 1910ஆம் ஆண்டுல ஜெர்மனியை சேர்ந்த சமூக பெண் ஆர்வலரும் உமன்ஸ் ரைட்ஸ் அட்வொகேட்டுமான கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிறவங்க எங்களுக்கும், அதாவது பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகரான ஓட்டுரிமை வழங்கப்படணும், பெண்கள் செய்யற வேலைக்கு ஏற்ற ஊதியம் வழங்கப்படணும்னு ஒரு போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்காக 17 நாடுகளை சேர்ந்த முக்கியமான பெண்களை வரவழைச்சு ஒரு மாநாடு நடத்துறாங்க. இந்த மாநாடு நடக்கிற அதே சமயத்துல நியூயார்க்கில் உள்ள டெக்ஸ்டைல்ஸ் கம்பெனில மற்ற பெண்கள் வந்து 14 மணி நேரம் வேலை செய்யறதாகவும் அந்த பணி சுமையால ஒரு பெண் இறந்து போனதாகவும் தகவல் சொல்லப்படுது. அதாவது பணி சுமையின் காரணமாக மேரி அப்படிங்கிற ஒரு பெண் இறந்து போயிருக்காங்க. மேரியை தொடர்ந்து நிறைய பேரு பணி சுமையின் காரணமாக இறந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிறைய தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. முதல் உலக போர் நடக்கிறப்போ ரஷ்யாவை சேர்ந்த பெண்கள் எங்களுக்கு இந்த போரெல்லாம் வேண்டாங்க, அமைதியும் உணவும் மட்டும் தந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு 4 நாட்கள் கடுமையான போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. இந்த போராட்டத்தின் அடிப்படையில 1911ஆம் ஆண்டுல ஒரு வெற்றியை இவங்க, அதாவது பெண் ஒற்றுமை அவங்களுக்கு கிடைச்சு பெண் சுதந்திரம் கிடைக்குது அந்த இடத்துல. 4 நாட்கள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த புரட்சி அவங்களுக்கு வந்து ஒரு கை கொடுத்துச்சு அப்படின்னு இந்த மகளிர் நம்புறாங்க. ஆனா 1975ஆம் ஆண்டுல தான் ஐநா சபை மார்ச் 8ஆம் தேதியை சர்வதேச மகளிர் தினமா அறிவிக்கிறாங்க. 100 ஆண்டுகளுக்கு மேலா செலிப்ரேட் பண்ணக்கூடிய இந்த சர்வதேச மகளிர் தினத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படிங்கறத தான் தெரிஞ்சுக்க போறோம். சமூகம், பொருளாதாரம், அரசியல் இது மூணுலையுமே எல்லோரும் சமமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சர்வதேச மகளிர் தினத்தோட முக்கிய நோக்கம். முதல் முதலா செலிப்ரேட் பண்ணக்கூடிய இந்த மகளிர் தினத்துல 3 முக்கிய முழக்கங்களை வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சமத்துவத்தை யோசி, அறிவுபூர்வமாக கட்டி எழுப்பு, மாற்றத்திற்காக புதியதாக யோசி அப்படிங்கிறது தான் இந்த 3 முழக்கங்கள். சுதந்திரத்துக்கு அப்புறமும் நம்ம நாட்டுல புரட்சி பெண்கள் பலர் இருந்தாங்க. அதுல முதல் பிரதமரா பதவி ஏற்றவங்க தான் இந்திரா காந்தி. அவங்கள தொடர்ந்து முதலமைச்சரா பதவி ஏற்றவங்க தான் முதல் பெண்மணி ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. இந்தியா மக்களவையில 14.3% பெண்கள் இடம்பெற்றிருந்தாங்க. முதல் பெண் விமானியா புர்கா பானர்ஜி இருந்தாங்க. ஒரு வண்டி கூட ஓட்ட தெரியாது பெண்களுக்கு அப்படின்னு சொன்ன நிலைமையை மாற்றி காட்டினவங்க தான் இவங்க. கேன்சர் பேஷண்ட்டுக்கு முதல் முதலா மருத்துவமனையை உருவாக்குனவங்க தான் டாக்டர் முத்துலட்சுமி. இது மட்டும் இல்ல, பெண்கள் விண்வெளிக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. நவம்பர் 19, 1997 கல்பனா சாவ்லா பூமியில இருந்து விண்வெளிக்கு போய் இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்காங்க. விளையாட்டு துறையிலையும் மேரிகாம், PV சிந்து, சானியா மிர்சா மாதிரியான பெண்கள் சாதிச்சு காமிச்சிருக்காங்க. இப்போ 114வது சர்வதேச மகளிர் தினத்தை செலிப்ரேட் பண்றோம். இந்த நாள்ல நீங்க மடி சாயிர உங்க அம்மால இருந்து தோள் சாயிர உங்க நண்பர்கள் வரைக்கும் என்ன அவங்களுக்காக செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வருஷா வருஷம் மகளிர் தினத்துக்கு எல்லாருமே, அதாவது புது புது ஆஃபர்ஸை கொடுத்து அவங்களுக்காக செலிப்ரேட் பண்ற அந்த நாட்களை விட கூடவே இருக்கிற நாம அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது சினிமால மட்டும் சொல்ற வசனமா இல்லாம உண்மையிலேயே அதுக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து தான் ஆகணும். ஒரு ஆணா நாம உணர வேண்டியது அவசியமா இருக்கு. நம்மளோட தேவைகளை செய்யறதுக்காக அவங்கள வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சு வேலை வாங்குறது தப்புன்னு நான் சொல்லுவேன். வருஷம் ஃபுல்லா குடும்பத்தை பார்க்குற அவங்களுக்கு நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசி பாருங்க, அதுவே போதும். எல்லாரும் சொல்ற மாதிரி ஆடையோ ஆபரணங்களையோ அவங்க எதிர்பார்க்கல. நம்ம கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. குடும்பத்தை மட்டுமே நினைச்சு தன்னோட வாழ்க்கையே தியாகம் செஞ்சு மற்றவங்களுக்காக வாழ்ற பெண்கள் உங்களோட குடும்பத்திலையும் இருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். அவங்களோட ஆசைகள் என்ன, கனவுகள் என்ன, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வாழ விடுங்க. பெண்கள் அவங்க இஷ்டப்படி வாழ தொடங்குனதுனால தான் இன்னைக்கு பல பெண் முன்மாதிரிகள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. மற்றவங்களோட கனவுக்கு பின்னாடி நீங்க நிற்கும் போது நீங்க ஏன் உங்க கனவை மட்டும் விட்டு கொடுக்கணும்? நான் சொல்றது சென்னை போன்ற நகரங்கள்ல இருக்கிற பெண்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களுக்குமே பொருந்தும். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பல பெண்கள் பல இடத்துல அவங்களுக்கு பிடிச்சதை படிக்கிறாங்க, பிடிச்ச வேலையை செய்யறாங்க. ஆனா நீங்க நினைக்கலாம் அவங்க எல்லாம் பிடிச்ச மாதிரி தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா நான் சொல்றது அந்த மாதிரியான பெண்களை இல்ல. இன்னும் பல இடங்கள்ல வீட்டுக்குள்ளேயே முடக்கப்பட்டும் பெண்கள் இருக்க தான் செய்யறாங்க. அது உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க சகோதரியா இருக்கலாம், ஏன் அது நீங்களா கூட இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி வரணும்னா எது வேணும் வேணாம் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவெடுக்கணும். உங்களோட கனவை மறைச்சிட்டு மற்றவங்களோட சந்தோஷத்துக்காக உங்களையே நீங்க ஏமாத்திட்டு வாழ்றது தப்பு. ஸோ நீங்க வெளியில தெரியணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அனைவருக்கும் இனிய சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள்.